நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் beginners அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 6th playlist. இதில் வந்து 6th video இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டினும் வந்து நேற்று வீடியோவோட தொடர்ச்சி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவும் பையனும் ஜூவுக்கு போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இந்த கொஸ்டினும். சிடியாகர் அந்தர் ஜானே கியா டிக்கெட் லேனாகை, அதாவது சிடியாகர் அப்படின்னா மிருகக்காட்சி சாலைன்னு சொன்னோம் இல்லையா, Zoo. அந்தர் அப்படின்னா உள்ள, என்ன மிருகக்காட்சி சாலைக்குள் செல்ல டிக்கெட் எடுக்கணுமா, அதாவது டிக்கெட் எடுக்கணுமா, எங்கேயாவது போகணுன்னா உள்ள நம்ம என்ன டிக்கெட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்போம் இல்லையா. அதே தான் இப்போ இது வந்து சிடியாகர் அப்படிங்கிறது வேற, நம்ம வேறு எங்கே போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறோமோ அந்த இடத்த அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஹா ஜரூர் டிக்கெட் லேனாகை, ஆமாம் கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கணும். ஜரூர் அப்படின்னா அவசியமாக, கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆமாம் அவசியமாக டிக்கெட் எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து கொஸ்டின் வந்து நம்ம வேறு எப்படின்னாலும் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு சில இடத்துல டிக்கெட் வந்து எடுக்கிறதுக்கு அவசியம் இருக்காது, இல்லை ஃப்ரீயாக கூட ஒரு சில இடத்துல விடுவாங்க. ஸோ அப்போ வந்து நகி டிக்கெட் நகி லேனா சாகியே, இல்லை டிக்கெட் எடுக்க வேண்டாம், அந்த மாதிரியும் நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சொல்லணும். அடுத்து பாருங்க, பிதாஜி ஹமே கியோ பிஞ்சடே காடி மே பிட்டாக்கர் லே ஜாத்தே ஹை. பித்தாஜி அப்பா, ஹமே நம்மளை, கியோ கியோ அப்படின்னா ஏன், பிஞ்சடே காடி மே, பிஞ்சடே அப்படின்னா கூண்டு, பிஞ்சடேனா கூண்டு, காடி அப்படின்னா வண்டி, பிஞ்சடே காடி மே அப்படின்னா கூண்டு வண்டியில், பிட்டாக்கர் உட்கார வைத்து, பிட்டாக்கர் அப்படின்னா உட்கார வைத்து, லே ஜாத்தேகை அழைத்து செல்கிறார்கள். அப்பா ஏன் இந்த கூண்டு வண்டியில் நம்மளை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பெரிய நம்ம வந்து வண்டலூர் ஜூவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போது ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சிங்கம் புலி இதெல்லாம் அப்படியே நேச்சராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம தனியாக போக முடியாது. இந்த மாதிரி ஒரு கூண்டு வண்டி மாதிரி அதில் போனால் அப்படியே நம்ம பார்க்கலாம். அது ஓப்பனாக அப்படியே அங்கே இங்கே தெரிஞ்சிட்ருக்கும், அதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். பட் வண்டி இல்லாமல் நம்ம தனியாக வந்து போகும்போது அது என்னவோ நம்மளை சாப்பிட்றோம் இல்லையா, அதே தான் ஆன்சர். யஹா சப் கூங்கார் ஜான்வர்கை, இங்கே எல்லாமே டேஞ்சரஸ் அனிமல்ஸ், அதாவது பயங்கரமான மிருகங்கள் இருக்கின்றன. ஹம் பைதல் ஜாயந்தோ, நாம நடந்து போனோம்னா கா ஜாயங்கே நம்மளை சாப்பிட்டுறோம். இது வந்து ரொம்ப பயங்கரமான, அதாவது டேஞ்சரஸ் அனிமல்ஸ் இங்கே இருக்கிறதெல்லாம். ஸோ நம்ம நடந்து போனோம்னா அது நம்மளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்து பாருங்க, பித்தாஜி வஹ் லம்பா கர்தன் வாலா ஜான்வர் கா நாம் கியா ஹை. அப்பா அந்த லம்பா அப்படின்னா நீளமான, கர்தன் வாலா அப்படின்னா கழுத்துடைய, ஜான்வர் விலங்கு. பித்தாஜி வஹ் லம்பா கர்தன் வாலா ஜான்வர் கா நாம் கியா ஹை. அப்பா அந்த நீண்ட கழுத்துடைய அந்த அனிமலோட பேரு என்ன? உஸ்கா நாம் ஜிராஃபி ஹை. அதனுடைய பெயர் ஒட்டகச்சிவிங்கி. இந்த மாதிரி நம்மளும் கொஸ்டின் வந்து நம்மளாக க்ரியேட் பண்ணி ஆன்சர் நம்மளாக ஏதாவது ஒரு ஆன்சர் நமக்கு என்ன ஆன்சர் இருக்கோ அந்த ஆன்சரை போட்டு நம்ம சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.